உள்ளே அறுத்திட்டு இருக்கு போதே. ஆ உள்ளே அறுத்திட்டு இருக்கு போது.
ம் இது வரைக்கும் வருது, இந்த வாரம் போகும்.
ஏய் இந்த ரூட்டுக்கு பஸ்ஸே வராதுடி, அவ்வளோதான்.
இதுல பஸ் போ இதுவே வாங்கி போகலாம் போல.
ஏய் இது பார்த்து நீங்கள் இல்லை, அங்கே தான் நம்ம கொல்லியா?
இருக்குது. இந்த கரையே இப்போ போக முடியாது போல இருக்கு. வசிக்குது கரை தான், வண்டி பாதை போவோம்.
அது ரோடு அது.
டிராக்டர் எல்லாம் அப்படிதான் போகும்.
ஏய்
இது கூட எப்படி இருந்து இல்லையா?
ஆ ஆ
இது கூட எப்படி இருந்து இல்லையா? அது வேற பொருட்னு வேற வாங்கிட்டு போகுது, பயமாக்குது.
எங்கள் அண்ணன்லாம் போகாது இவனை.
ஐயா ரோடு இது நிறுத்திப்புறோம், அமுச்சிக்கிறேன் பாருங்க. ரோடு ரோடாக இருக்குது சூப்பராக. எப்படி நான் சார்ஜர் போட்டீங்க?
நான் பேசாமலே சின்ன நேற்றுலேருந்து அறுபது பர்சன்ட்
ஆட்டோவில் சார்ஜரு காரில் இப்போ ஓரளவுக்கு ஆளை
ஓஹோ, எங்க இங்கே வராது, இங்கே வராது. ஏன்னா இது பூரா ஈபி பூரா எங்கே ஈ
அவ்வளோதான். இல்லை இதில் சரி பண்ணுறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை. இன்னும் எப்படியும் ஒரு வாரம் பத்து நாள் ஆகிடும்.
ஆ அதான் இது இந்த அளவுக்கு உடச்சும் போய்னா அப்போ எவ்வளோ தண்ணி போயிருக்கும்?
செம்ம இருக்குது எல்லா தண்ணியும். அப்புறம் அங்கேருந்து எல்லாம் அங்கே அப்புறம் அந்த கண்டாச்சிபுரம் ரோடு கீடு எல்லாம் அறுத்து வச்சிருக்கே, அந்த தண்ணியெல்லாம் இதில் தான் வந்தாகணும்.
கண்டாச்சி ரோடெல்லாம் பிடிச்சிதா?
கண்டாச்சிபுரம் அங்கெல்லாம் அந்த ரோடே, அந்த திருவண்ணாமலை பைபாஸ் ரோடே அறுத்து கிடக்குது. அந்த தண்ணியெல்லாம் இந்த மேலே தான் ஏறி இருக்கு.
இந்த போல்டே அத்தை பாருங்க. இந்த பழுப்பு இது எங்க இருந்துமா? சென்னையில இருந்து வருது, செஞ்சில இருந்து ஆத்து தண்ணி இது.
இதுவா இந்த பழுப்பா?
ஆமா, இது அவ்வளோ ஸ்ட்ராங்னா
எது இங்கேருந்து தண்ணி இங்கேருந்து போதா?
அங்கிருந்து இப்படி போகுது தண்ணி.
எங்கே போகுது?
இது செஞ்சில இருந்து வருது. இது இந்த பழுப்பு கட்டாயிடுச்சு வருது. ஐயோ, தென்னை மரம் எங்க வந்து கிடக்குது பாருங்க.
அது வரைக்கும் அறுத்து இருக்கு, ரொம்ப கிட்ட வராதிங்க.
ஓ, டிரான்ஸ்ஃபார்மர் அது.
இந்த தண்ணி.